வணக்கம். நம்ம இன்றைக்கி பசலைக்கீரை கடையல் செய்ய போகிறோம். அதுக்கு பசலைக்கீரையை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் துவரம்பருப்பும் கடலைப்பருப்பு கொஞ்சமும் போட்டு தண்ணி ஊற்றி வச்சுக்கிறோம். அதுலேயே பொடியாக நறுக்கின கீரை, பூண்டு, வெங்காயம், தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நறுக்கி போட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்படி வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ மசிச்சாச்சு. இப்போ ஒரு வாணால எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா வடகம் போட்டு வறுத்துட்டு அதில் பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். குக்கரில் கீரை வெந்துட்டுருக்க டைம்லேயே தேங்காய், சீரகம், காஞ்ச மிளகாவை மைய அரைச்சி எடுத்து வச்சுப்போம். இப்போ தாளிச்சாச்சு. இதில் நம்ம வேக வச்ச கீரையை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாம் ஒன்று சேர்ந்து கலந்துக்கிட்டு கொதி வந்ததுக்கப்புறமா தேங்காய் அரைச்சி வச்சுருக்க விழுதை ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா கலந்து விட்டு நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு கொதிக்க வச்சுட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டு இறக்குனா நம்மளோட பசலைக்கீரை கடையல் ரெடி. உங்கள் வீட்லேயும் இதை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.